அமைச்சர்களே, பதவி விலகு, பதவி விலகு. நூறு நாள் வேலை திட்டத்தில் ஊதியத்தை கொடுக்க மறுக்கின்ற புதுவை அரசு, புதுவை அரசு, ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். என்ன அரசு, ராஜினாமா செய். வழங்கிடு, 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 வழங்கிடு. நூறு நாள் பணி திட்டத்தில், நூறு நாள் பணி திட்டத்தில் வேலை செய்த ஏழை மக்களை ஊதியத்தை வழங்கிடு.
ஏழை எளிய மக்கள், இந்த நூறு நாள் வேலை திட்டமே யாருக்கு? வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு. அவங்களுக்கு நாலரை லட்சம் மேண்டேஸுக்கு சுமார் பதினஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் போடல. இந்த மழை காலத்துல அவங்களுக்கு தொடர்ந்து மழை, எங்கேயும் வேலை வாய்ப்பு இல்லை. இந்த சூழ்நிலையில இந்த அரசாங்கம், துறையினுடைய அமைச்சர், இப்போதைக்கு முதலமைச்சர் தான் இந்த துறையை வச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் சம்பளம் போடல. நூறு நாள் வேலை செஞ்ச தாய்மார்கள் எல்லாம் வந்திருக்காங்க பாருங்க. அவங்க அன்னாட சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற நேரத்துல அந்த சம்பளத்தை ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கறதுக்கு வந்திருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நூறு நாள் வேலை திட்டத்துல உள்ள ரூலு, அந்த அதனுடைய விதிப்படி வேலை முடிஞ்சு பதினஞ்சாவது நாள் அவங்களுக்கு சம்பளம் போட்டணும், அவங்க அக்கௌண்ட்ல சம்பளம் போயிடணும். ஆனா இது வரைக்கும் மூணு மாசம் ஆகி சம்பளம் போடல. பதினஞ்சு நாளைக்குள்ள போடலைன்னா அவங்க வட்டியோட அந்த சம்பளத்தை கொடுக்கறத மட்டும் இல்லாம அதுக்கு காரணமான அதிகாரி, காரணமா இருக்கிற அதிகாரி யாருன்னா இங்க இருக்கிறவங்கள நான் யாரையும் சொல்ல மாட்டேன். இங்க இருக்கிற பிடிஓவோ இங்க இருக்கக்கூடிய ஒரு ஜேஇஓ யாருமே அதுக்கு முக்கிய காரணம் இல்ல. காரணம் இவங்களுக்கு மேல இருக்காங்கல்ல secretary, secretary I A S officer, project officer, C O, அந்த அவங்க லெவல்ல அதுக்கான வேலையை உரிய நேரத்தை செய்யாத காரணமா இப்போ அந்த சம்பளம் போடாம இருக்கு. சம்பளம் கொடுத்தாதான் இந்த இடத்த விட்டு போவோம், நான் செஞ்ச வேலைக்கு எனக்கு உள்ள ஊதியத்தை கொடுன்னு தாய்மார்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க முற்றுகை போராட்டம் செய்யறாங்க. அவங்களுக்கு ஆதரவா Karaikal மாவட்டத்தை சார்ந்த மக்களுக்கு ஆதரவா நாங்க மாவட்ட தலைவர் மற்றும் இங்க எங்க மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் வந்திருக்கிறோம். இந்த சம்பளம் கொடுக்கிற வரைக்கும் இந்தாங்க கையில காசு ஏந்திரினா ஏந்திச்சிருவோம், இல்லைன்னா கடைசி வரைக்கும் இங்கதான் உட்கார போறோம். அப்படிதானம்மா? போக மாட்டோம்ல.
இந்த இடத்த விட்டு நவர மாட்டோம்.